ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க pudukai kutti ponnu. இந்த வீடியோல நம்ம போட்டிங் போனது தான் நீங்க பார்க்க போறீங்க. ஜாலியா ஃபேமிலியோட போட்டிங் கிளம்பியாச்சு.
டே டே டே
அங்கிளோட போட் இங்க இருக்கிறதுனால இங்க இருந்து தான் நம்ம கிளம்புறோம். தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க அங்கிள். அங்கிள் ஒரு பிக் ஷாப்பர் எடுத்து வைக்கிறாங்க பாத்தீங்களா? பிக் ஷாப்பர் ஃபுல்லுமே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அங்கிள். போட்டிங்ல யாராவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பாத்திருக்கீங்களா? நாங்க ஃபுல்லா ஸ்நாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்.
நேகா அப்பாவோட வந்தா. செபாஸ்டினா மூஞ்சிய காட்டுமா? ஆ,
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இதுல கல்லுல இறங்கி அண்ணன் அப்ப வந்து சிப்பி எடுத்து கொடுத்தாங்க.
வாவ்.
நான் இறங்குனா நின்றோம்.
அண்ணா நான் நிப்பாட்டிட்டாங்களா?
ஆமா ஆமா, அவங்க தான் நிப்பாட்டிருக்காங்க.
இல்ல இங்க இங்க. இரு பாரு, எல்லாம் இறுக்கி பிடிச்சதா.
ஏ சூப்பர் பா.
வேளாங்கண்ணில அது ஒரே கொமங்கலாவும் நல்லாவே இருக்காது, குளிக்கவே மாட்டோம். வேளாங்கண்ணில குளிக்க மாட்டோம். எடுங்கண்ணா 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 எடுங்கண்ணா
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
எடுங்க, எடுத்துருங்க எடுத்துருங்க எடுங்கண்ணா போவோம். இது இப்படியே போங்க. என்னண்ணா ஏன் ஐயோ ஏசப்பா சோத்துறாங்க. எடுங்கண்ணா போலாம்.
இந்த இடத்துல அமைதியா ஜெபம் பண்ணுவாளாம், ஜெபம் பண்ணுங்க.
இதுல பயம் கிடையாதா? இந்த இடத்துல சும்மா அப்படியே அமைதியா இருப்பாங்களா? எங்க காத்து இருந்தாலும் இதுல வந்து கிடப்பாங்களா? இப்போ ஒண்ணுமே பண்ணாதான்.
அந்த ஒரு மீன் மட்டும்தானா?
ஒரு மீனுக்கு இவ்வளவு தூரம் போயிட்டு வந்துட்டோம்.
அவங்க சும்மா டைம் பாஸ் தானே.
டைம் பாஸ். எங்க
இல்ல இல்ல கண்ணாடி
தண்ணிக்குள்ள இறங்கையில அவங்க தண்ணிக்குள்ள அதெல்லாம் போகணுமா? போகணுமா? அப்படியா? எங்க?
அந்த
ஆ கொடுத்த கோயில்.
அங்க பாரு, அது என்ன ஆப்பிளா? கிரீன் ஆப்பிளா?
எது என்ன கிடக்கு? அது இந்த ப்ளோ இது தொழிலு கொண்டு போற புளோட்டு, அது வேற.
ம்
இது
அது ஏன் கீழே போட்டிருக்காங்க?
உள்ளவங்க இந்த ஊர்ல உள்ளவங்க இந்த மாதிரி அந்தந்த ஏரியாவுல வந்து ஒரு எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் முன்ன ஆறு, புதுசு ஆறு. அதுல கடல் தண்ணி வந்து அப்படியே போயிருக்கு, பயம் கிடையாது.
ரொம்பிருச்சு. ஆமா சரி பிடிச்சிரு. சரி
ஆ
ஆத்தியா இந்த பாரு, அந்த அச்சு இருக்கு, கல்லோட அச்சு. அந்த கல்லோட அச்ச பாருடி, கல்லோட அச்சு.
ஆமா,
இறங்கி அங்க கொஞ்சம் அழகாட்டி இறங்க.
அந்த அச்சு.
அதான் அச்சு. ஆஹ் இதை பாத்துட்டோம் பாத்துட்டோம். அதான் அதான் அச்சு. சிமெண்ட்டை கரைச்சு அதுல ஊத்துறது.
ஆஹ் சிமெண்ட் கல்லு சிமெண்ட் மண்ணு கல்லு அதெல்லாம் சேர்த்து
கல்லு மண்
போட்டு அழகா அப்படியே வச்சு காய வச்சு.
இங்கிட்டு இது வேற ஊருக்குள்ள பட்டணமா?
இது வேற ஒரு இது பட்டணம் எல்லாம் தாண்டியாச்சு, இறமக்கரை.
ஆ, நேரமா
இதெல்லாம் கரை.
எதுமா பாக்குறேன். ஆனா இதுக்குள்ளயும் மீன் கிடக்கும்,
கிடக்கு.
கொஞ்சமா கிடக்கும். அந்த மாதிரி இருக்காது.
இங்க சொல்லும்போது எல்லாம் மீனா இருக்கு. இங்க என்ன பிள்ளைங்க பிடிச்சாங்களா அந்த மாதிரி ஏதாவது.
ஏறப்பட்டணம். இதுக்கு பஸ் வசதி கிடையாது இந்த இந்த ஏரியாவுக்கு வர.
இந்த ஏரியாவுக்கு வேற பாதை உண்டு.
ஆ
இங்கோட முன்னாடி எல்லாம் இது மாதிரி போட்டு இதுக்குன்னு போட்டிருப்பாங்க.
ஆ அங்க இறங்கி.
கரையில போய் அங்க கரையில இறங்கி அங்கோட்டு போவாங்க. இப்ப அதுல வேற ரூட்ல எல்லாம் பஸ் வருது.
ஆ, அந்த ரூட்ல வந்த.
இந்த மாதிரி பஸ் கிடையாது. இங்க இப்படிதான் போவோம் கடல்ல.
ஆ,
இங்க கீழே காட்டுங்க.
இதுல எல்லாம் நாங்க இறங்கி குளிப்போம்.
ஒர்க் பண்றாங்க.
பூவெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம்.
கரையா இருக்கு. நம்ம நின்று பண்ணுத மாதிரி. அரளிப்பூ, அரளிக்காய்.
இது அரளிப்பூ.
ஆமா,
ஏசப்பா
இங்க காட்டுங்க.
அவ்வளவுதான்.
இருக்கா? ஏசப்பா ஏசப்பா
இனி ஒண்ணும் பயம் இல்லை, வந்து அவ்வளவுதான்.
போகுதான் போகுதான்.
நான் இதை விட போறேன்.
உட்காந்துரு, கீழே விடு.
கீழே விடவா?
ஆனா மாங்காய் மாதிரி இருக்குல்ல.
ஆமா ஆமா.
ம், நல்லா
பெரியம்மா இந்த பிள்ளை பாருங்க.
வேணுமா சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாத, அதனால எல்லாரும் இங்கே தான் பண்றாங்க.
இப்ப எங்க இந்த பக்கம் இந்த பக்கம் எது?
ஆமா,
வீட்டுக்கு போறது
அங்கெல்லாம் இருந்துச்சு வல்லம்.
இங்க பாருங்க.
இங்க போச்சு.
ஓ அப்படியா?
என்ன இப்படி சொல்றாங்க?
அதானே எனக்கும் புரியலையே.
இப்ப நம்ம திரும்ப உள்ள வருவோம். இப்பதான் வீட்டுக்கு போற பாதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. Bye, love you all.
Dora Dora Bujji.
காட்டுக்குள்ள போகுது.
மரியாள். யானை இல்ல பூனை இருக்கும்.
உடம்புல ஊத்துனா நல்லா குளிரும்.
ஆழம்.
அவர்தான் அந்த அக்கா பண்ணிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க.
நல்லா குளிரும். நம்ம தண்ணி ஊத்த இல்லைன்னா காஞ்சிடும்.
தங்கக்காடு.
வாழை மரமா?
இந்த
இதுக்குள்ள போட் எடுக்கலாமா? இங்க இது வருமா மீன்?
இறங்கி மீன் பிடிக்கும்.
இங்க மீன் வருமா? அதனால வேண்டாம்.
சொல்லிட்டீங்களா?
ஆ சரி, ஏதாவது மீன் மாட்டணும். இங்கேயும் நிறுத்தி வச்சிருக்காங்க. அம்மா இங்கிட்டு பாருங்க. அம்மா பாருங்க.
ம்
உள்ளோட்டு போய் வந்து அங்க போகும்.
இப்போ அதே இடம் வந்த இடத்துக்கு தான்டா போக போகுது.
அங்கோடு வர அப்படி போகுது.
அதான் அங்கிள் வந்து சும்மா அப்படி சுற்றி கூட்டிட்டு வர்றாங்க.
அட பாவிங்களா. ஆ மீன் பிடிங்க ப்ளீஸ். அங்கிள் ஸ்டாப் பண்ணி மீன் பிடிங்க. ப்ளீஸ் ஸ்டாப் பண்றாங்க. ஐப்பாடி.